Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் நம்ம சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மாயச்சதுரம் வந்துட்டு நான் கண்டுபிடிச்சது. ஸோ இதை தீர்வு கண்டுட்டு இருக்கோம். இதை கண்டுபிடிக்க முடியுமான்றதை பார்ப்போம். சரிங்களா? இந்த நாலும் கூட்டினா நூற்றி முப்பது வரணும் உங்களுக்கு. ஸோ நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தெட்டு எவ்வளோ? நாற்பத்தி மூணு ப்ளஸ் எட்டு எவ்வளோ? ஐம்பத்தி ஒன்று. ஐம்பத்தொன்று ப்ளஸ் ஐம்பத்தி ஐம்பது எவ்வளோ? நூற்றி ஒன்று. நூற்றி ஒன்று ப்ளஸ் இருபத்தொன்று நூற்றி இருபத்தி ரெண்டு. இது மூணு செத்தா நூற்றி இருபத்தி ரெண்டு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். ஸோ நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி ரெண்டு இது எட்டு. சரிங்களா? இது எட்டு வந்துடுச்சு. இந்த எட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குள்ளே நமக்கு ஹிண்ட்டு கிடைக்கல, கஷ்டமாக இருக்குது. வெளியில இருந்தால் நமக்கு ஹிண்ட் வரணும். சரிங்களா? இது என்ன கண்டுபிடிப்போமா பார்த்துருவோம். இது ரெண்டு சென்டர் டூ பை டூ நூற்றி முப்பதை கொடுக்கணும் நமக்கு. இது ரெண்டும் பார்த்தா அறுபத்தெட்டு அறுபத்தி ரெண்டு, இந்த ரெண்டு செத்தாக்கா இது முப்பத்தி ஆறு. ஸோ அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தாறு எவ்வளோ? தொண்ணூற்றி எட்டு. இந்த மூணு செத்தாக்கா தொண்ணூற்றெட்டு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. ஸோ இது நூற்றி முப்பது மைனஸ் தொண்ணூற்றி எட்டு, இது முப்பத்தி இரண்டு. இது முப்பத்தி ரெண்டுனா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு செத்தாக்கா நாற்பத்தஞ்சு, இது முப்பத்தி ரெண்டு. அப்படின்னும்போது இது நாற்பத்தஞ்சு மைனஸ் முப்பத்தி ரெண்டு, இது இது பதிமூணு. சரிங்களா? ஸோ இது வந்துருச்சு நமக்கு. இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்ப்போம். நம்ம இதை கண்டுபிடிச்சிட்டோம்னா ஸோ ஃபுல்லாகவே நம்ம தீர்வு கண்டுடலாம். ஸோ இது எவ்வளோ வந்துச்சு? ஐம்பத்தொன்று ப்ளஸ் பதிமூணு எவ்வளோ? அறுபத்தி நாலு. இது ரெண்டு அறுபத்தி நாலுனாக்கா இது ரெண்டு சேர்த்திங்கன்னா இந்த ரெண்டு சேர்த்தா அறுபத்தாறு வரணும். சரிங்களா? ஏன்னா பார்த்துங்க இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் இல்லைங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு, இது வந்துட்டு அறுபத்தி ஆறு. அப்போ இங்கே என்ன வரும்? நூற்றி இருபத்தஞ்சி மைனஸ் அறுபத்தி ஆறு. அது எப்படி போடலாம்? நூறு மைனஸ் அறுபத்தாறு முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தஞ்சி எவ்வளோ? முப்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தஞ்சி உங்களுக்கு ஐம்பத்தி ஒம்பது. சரிங்களா? இந்த இடத்துல ஐம்பத்தி ஒன்பது போட்டுங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம தீர்வு கண்டுட்டோம். இதை இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. சரிங்களா? இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஐம்பத்தி ஒம்பது எவ்வளோ? அறுபத்தொன்று எண்பத்தொன்று. எண்பத்தொன்று ப்ளஸ் ஏழு எண்பத்தெட்டு. இந்த மூணு செத்தா எண்பத்தெட்டு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். ஸோ நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தெட்டு இது நாற்பத்தி இரண்டு. இது நாற்பத்தி ரெண்டு வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்துங்க நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஏழு நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது ப்ளஸ் இருபத்தொன்று எழுபது. ஸோ இது மூணு செத்தா எழுபது, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. ஸோ இது நூற்றி முப்பது மைனஸ் எழுபது இது அறுபது. சரிங்களா? அது அறுபது. இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். எப்படி வன் பண்ணலாம்? இந்த நாலு செத்தா நூற்றி முப்பதுன்னு கண்டுபிடிக்கலாம், அல்லது இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். சரிங்களா?
ஐம்பத்தொம்போது ப்ளஸ் இருபத்தி ரெண்டு எவ்வளோ? ஐம்பத்தொம்போது ப்ளஸ் ரெண்டு அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் அறுபத்தி ஒன்று ப்ளஸ் இருபது எண்பத்தொன்று, எண்பத்தொன்று ப்ளஸ் எட்டு எண்பத்தொம்போது. இந்த மூணு செத்தா எண்பத்தொம்போது, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. ஸோ இது எவ்வளோ வருது? நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தொம்போது, இது நாற்பத்தி ஒன்று. சரிங்களா? அது நாற்பத்தொன்று கண்டுபிடிச்சிட்டிங்க. அதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். இது நாற்பத்தி நாலு ப்ளஸ் நாற்பத்தொன்று எவ்வளோ? எண்பத்தஞ்சு. எண்பத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தொன்று எவ்வளோ? எண்பத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று எண்பத்தாறு. அப்புறம் பத்து பத்தா கூட்டுங்க, தொண்ணூத்தாறு, நூற்றி ஆறு. இது மூணு செத்தா நூற்றி ஆறு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது. ஸோ இது எவ்வளோ? நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஆறு, இது இருபத்தி நாலு. சரிங்களா? ஸோ ஸோ இது இருபத்தி நாலு. இதுக்கப்புறம் இது என்னென்னு வரும் கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். ஸோ நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தி ஏழு எவ்வளோ? நூறு. நூறு ப்ளஸ் இருபத்தி நாலு நூற்றி இருபத்தி நாலு. இந்த மூணு செத்தா நூற்றி இருபத்தி நாலு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. ஸோ நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி நாலு, இது ஆறு. சரிங்களா? அப்போ இது என்ன வரும்? இங்கே பார்த்துங்க, இப்படியும் கண்டு இது நாலு செத்தா நூற்றி முப்பதுன்னு கண்டுபிடிக்கலாம், அல்லது இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ பார்த்துங்க, நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தெட்டு எவ்வளோ? ஐம்பத்தெட்டு ப்ளஸ் மூணு அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று ப்ளஸ் நாற்பது நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் ஆறு நூற்றி ஏழு. இது மூணு செத்தா நூற்றி ஏழு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது வரும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஏழு, இது இருபத்தி மூணு. சரிங்களா? இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிச்சிட்டோம்னாக்கா இந்த மாயச்சதுரம் ஃபுல்லாகவே நிறைவு கண்டு நிறைவு செய்துட்டுன்னு அர்த்தம். இதை க எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம், இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இங்கே பார்த்துக்குங்க, ஐம்பத்தொம்போது ப்ளஸ் இருபது நாற்பத்தி ரெண்டு எவ்வளோ? ஐம்பத்தொம்போது ப்ளஸ் ரெண்டு அறுபத்தி ஒன்று, அறுபத்தொன்று ப்ளஸ் நாற்பது நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் இருபத்தி நாலு நூற்றி இருபத்தஞ்சி. இந்த மூணு செத்தா நூற்றி இருபத்தஞ்சி, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தஞ்சி, இது ஐந்து. சரிங்களா? இப்போது இரண்டு பகுதியை நம்ம முடித்து நீ தீர்வு கண்டுட்டோம். இப்போது இந்த பகுதியை நம்ம தீர்வு காண முடியுமா? பார்ப்போம். நம்ம இந்த ரெண்டு செத்தா முப்பத்தி ஆறு, ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் அஞ்சுன்ட்டு, இன்னொன்று எவ்வளோ? இது முப்பத்தி ஆறு மைனஸ் அஞ்சு, இது முப்பத்தி ஒன்று. இது முப்பத்தொன்றுனா இங்கே என்ன வரும்? இந்த மூணு செத்தாக்கா எண்பத்தி நாலு. இங்கே பார்த்துங்க, ஏழு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு எவ்வளோ? நாற்பத்தொம்போது. இது எவ்வளோ? எண்பத்தி நாலு மைனஸ் நாற்பத்தொம்போது, எண்பத்தி நாலு மைனஸ் ஐம்பதுன்னு போட்டுருந்தீங்கன்னா முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஐந்து. சரிங்களா? இன்றைக்கி நம்ம இந்த மாயச்சதுர புதிரை இந்த அளவுக்கு நம்ம தீர்வு கண்டிருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.